அதாவது 24ஆம் தேதி காலையில 6ல இருந்து 6:45க்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க. சந்திரகலையில கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறீங்க, வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும். நான் அதிகமா பேசுறதாக நினைக்காதுங்க. உங்க அண்ணன் ராமசுவாமி சினிமா கோட்டையை இழுத்து மூடிட்டு ஹோட்டல் நடத்த வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல.
பிரச்சனை எவ்வளவுன்னு சொன்னீங்க?
5 ரூபா.
50 ரூபாயா வச்சுக்கோங்க.
கடைக்கு என்ன பேர் வச்சீங்க?
பத்தாள் பத்தாள், இங்க வா.
இதோ வந்துட்டேன்.
ஆமா, நம்ம புதுசா கடை திறந்திருக்கிறது ஊருக்கார பயலுக்கு தெரியுமா? ஒரு பயல வர காணோம்.
நானும் அதே தான் அப்ப பிடிச்சி மண்டை போட்டு பிச்சுட்டு இருக்கேன். அண்ணே, இப்பெல்லாம் கடை ஹோட்டல் திறக்கணும்னா ஒரு கவர்ச்சி வேணும்ண்ணே. நாமும் கவர்ச்சியா ஒரு நடிகரையோ நடிகை கூப்பிட்டு இருந்தா இந்நேரம் நம்ம கடையில கூட்டம் அற மாதிரி இருக்குங்க.
இந்த ஐடியாவை நேத்து எங்கேயோ ஒளிச்சு வச்சிருந்த. 4 நட்சத்திரம் எல்லாம் பார்த்து ஆரம்பிச்சாச்சு. இப்ப என்னையா பண்றது?
இப்ப மட்டும் என்ன குடியா முழுகி போச்சு. இன்னொரு நாளைக்கு திறப்பு விழா வச்சுப்போம். இன்னைக்கு இத்தோட ஊத்தி மூடிடுவோம். எப்படி
பட்டாங்குச்சி தலையா உன் வாயில ஓம குச்சியை போட்டு கொளுத்த முதல் நாள கடையை மூடணுங்கிறிய. உருப்படியாடா நீ, போடா.
6 படி அரிசி மாவை இட்லி வாட்டுட்டேன். ஒரு 200 உளுந்த வடை, 200 மசால் வடை, 200 கார வடை ரெடி. ஒரு சின்ன தொழில் ரகசியம். உங்களுக்கு காப்பி வேணும்னா என்கிட்ட கேளுங்க. உங்களுக்கும் எனக்கும் தனியா எடுத்து வச்சிருக்கிறேன். என்னது நான் இவ்வளவு தூரம் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க உம்முன்னு இருக்கீங்க.
ஏய்யா மாஸ்டர், ஊதுவத்திக்கு ஆசைப்பட்டு கொசுவத்திய கொளுத்துன கதையா? எங்க அண்ணன் சினிமா தியேட்டர் திறந்தானேன்னு நான் வீம்புக்கு இந்த ஹோட்டல திறந்தேன். காலையில இருந்து கடன்னு கேட்டு கூட ஒருத்த கூட வரலையா? நீ என்னன்னா நூத்துக்கணக்குல வடையை சுட்டுட்டாங்கிற. இப்ப என்னையா பண்றது?
இதுக்கும் ஒரு தொழில் ரகசியம் இருக்குது.
எல்லாத்தையும் நீயே தின்னு தீத்துறாங்கறியா?
சேர்ந்த ஒரு நாள்லயே என்னுடைய ரகசியங்க பூரா தெரிஞ்சுக்கிட்டீங்களே.
பெரிய தங்கமலை ரகசியம். இன்னைக்கு யார் முகத்துல முடிச்ச?
எப்போ என் முதல்ல குளிச்ச?
உன் முகத்துல தானே. உன் ஆத்தா கிட்ட அப்பவே சொன்னேன் ஆஞ்சநேயர் கோயில சுத்தாதன்னு. கேட்டாளா? கேட்கலையே.
எப்பா ஊரு புறா ஒரு ஈ காக்க கூட காணுமே.
ஒருவேளை எங்க அண்ணன் காலையிலேயே படத்தை ஆரம்பிச்ச கூட்டத்தை எடுத்துட்டானோ? ஏய் வத்தல, என்னடா கல்லெல்லாம் வந்து இறங்குது?
ரோடு போறதுக்கா இருக்கும்.
ஆஹா. ஏய், சோடா பாட்டிலாம் இறங்குது. ரோடு போறதுக்கு எதுக்கு சோடா பாட்டில்?
அது தெரிஞ்ச நான் ஏன் உங்ககிட்ட பரோட்டா போட வரேன்?
ஏய்யா, உங்க அண்ணன் ராமசாமின்னா இந்த ஊரே மரியாதை வச்சிருக்கு. நீ என்னடா உன்னால இந்த நாடே அவமானப்படுற மாதிரி நடந்துக்கிறியா?
என்னங்க,
இன்னைக்கு இலங்கை தமிழர்களுக்காக பந்து கடையே தரக்கூடாது, இது உனக்கு தெரியாதா?
கடையை திறக்கலாமா திறக்க கூடாதுன்னு யார்ட்டையா கேட்டியா?
அதாவது 24ஆம் தேதி காலையில 6ல இருந்து 6:45 நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க.
நீ ஏன் மூடுறியா இல்ல நாங்களே மூடட்டுமா?
நானே மூடிடுறேங்க. டேய் என்ன எடு, எல்லாத்தையும் உள்ள எடுத்து வைய. மூடு மூடு மூடிடு, நானே மூடிடுறேங்க.
janagaraj கஃபே, அருமையான பேர். கனகராஜனா, கடையை சீக்கிரம் மூடிட்டீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? சரக்கு சுருக்குன்னு தீர்ந்துருக்கோம், அதான் மூடிட்டீங்க. நாள் குறிச்சு கொடுத்து யாரு? கோவிந்தனாச்சே.
கோவிந்தா, கொஞ்சம் உள்ள வரியா?
எதுக்கு?
திருநெல்வேலி அல்வா பார்சல் பண்ணி வச்சிருக்கேன், கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போயிடு.
இந்த லோகத்துல நன்றி உள்ள மனுஷன் நீங்க ஒரு ஆள் தான். ஐயோ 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 ஐயோ.
இன்னைக்கு வியாபாரம் அமோகமா நடக்க போகுது, அதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
அது
வாய திறக்காத, ஏதாவது தடங்கள் வரும்னு நினைக்கிறியா? காலையில எந்திரிச்ச உடனே முதல் வேலையா தேதி கேலண்டர்ல விடுமுறை இருக்கான்னு பார்த்தேன். மத்திய அரசுலயும் கிடையாது, மாநிலத்திலையும் கிடையாது.
அண்ணே.
பேசாதே. இன்னைக்கு நான் கேட்கிற வார்த்தையெல்லாம் நல்ல வார்த்தையா இருக்கணும். பரவாயில்ல.
என்ன அண்ணாச்சி, லட்டு கிடைக்குங்களா?
இத பார்த்தா லட்டா தெரியலையா?
இல்லைங்க, நமக்கு 1000 லட்டு தேவைப்படுது.
சக்கரப்பட்டியோட மொத்த ஜனத்தொகை என்னன்னு எனக்கு தெரியும். தலைக்கு ஒண்ணுன்னு கொடுத்தா கூட 100 லட்டு மீறுமையா?
என்னங்க வம்பா போச்சு, நமக்கு வெளியூருங்க, நம்ம வீட்டுல ஒரு விசேஷம், ஒரு 1000 லட்டு தேவைப்படுது. உங்களுக்கு சந்தேகமா இருந்ததுன்னா 50 ரூபா அட்வான்ஸ் வச்சுக்கோங்க.
நிஜமாவா சொல்றீங்க?
இப்ப வேணாம், சாயங்காலம் 4 மணிக்கு வர்றேன், பார்சல் பண்ணி வைங்க, பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு போறேன். வரட்டுங்களா?
மாஸ்டர்!
என்ன முதலாளி கூப்பிட்டீங்களா?
யோ, உன் உடம்ப குறைக்கிறதுக்கு அருமையான சந்தர்ப்பம். ஒரு 1000 லட்டு போடு.
1000 லட்டா? இதுல ஒரு தொழில் ரகசியம் என்னன்னா,
யோ, லட்ட போடு.
பிடிக்கிறவங்களுக்கு தானே தெரியும் கஷ்டம்.
வாங்க. இந்த வேஸ்ட் எவ்வளவு?
80ல இருந்து 120 வரைக்கும் 5 ரகம் இருக்கு.
80ல இருந்து 120 வரைக்கும் 5 ரகம் இருக்கா? ரகத்துக்கு 3 வேஸ்ட் எடுத்து வைங்க.
இது என்ன புடவை?
Full oil half oil.
அப்படியா? 2 ஃபுல்லு, 2 ஆப்பு, ஒரு குவார்டர். இந்த சட்ட துணி எப்படி?
மீட்டர் 60 ரூபா.
அப்படியா? ஒரு கிலோமீட்டர் வேணா அரை கிலோமீட்டர்.
ஒரு கிலோமீட்டரா?
அண்ணாச்சி, நம்மகிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்கு. நான் இங்க எடுத்ததெல்லாம் கணக்கு பண்ணி ரவுண்டா ஒரு 1000த்துல கொண்டு வந்து நிறுத்திருங்க.
நீங்க ரவுண்டாக்க சொல்றீங்களோ சதுரமாக்க சொல்றீங்களோ அதை செய்ய வேண்டியதானே எங்க வேலை.
<laughs> நிச்சயமா நீங்க தான் முதலாளியா இருக்கணும். அண்ணாச்சி, நமக்கு ஒரு இடத்துல 1000 ரூபாய் பணம் வரணும். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தம்பி அனுப்புனீங்கன்னா கொடுத்துடுறேன்.
டேய் போயிட்டு வாடா.
தம்பியை நம்பலாங்களா?
சொந்த தம்பிங்க, தங்க கம்பி.
கண்ணா, பார்சல் எடுத்துக்கோ. இத பின்னாடி வா, நான் சைக்கிள்ல இருக்கிறேன். வா வா, சுருக்கா வா.
என்ன என்ன
அண்ணாச்சி,
வாங்க வாங்க மாஸ்டர்.
இன்னும் அரை மணி நேரம் ஆகும்.
அண்ணாச்சே, ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? வந்து உட்காந்து வாங்கிட்டு போயிடுங்களா?
ஒரு முக்கியமான வேலையா போயிட்டு இருக்கேன். தம்பி அழைச்சிட்டு வந்திருக்கேன். நீங்க தம்பிகிட்ட கொடுத்துருங்களேன்.
சரி சரி சரி, நான் கொடுத்துறேன்.
அண்ணா, அண்ணாச்சி 1000 கொடுப்பாங்க, எண்ணி வாங்கிக்கோ, கூச்சப்படாத. சொல்றது புரியுதா? 1 2 குறைஞ்சுன்னா நான் பொறுப்பாளி ஆயிடுவேன். எண்ணி வாங்கிக்கோ. வரட்டுமா?
தம்பி வாங்க தம்பி.
பரவாயில்லைங்க,
அட வாப்பா, வந்து உட்காரு. உட்காருங்க தம்பி, உட்காரு. தம்பிக்கு என்ன காபி டீயா இல்ல சோடா கலரா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க.
அதுக்காக நான் என்ன 1000த்துல இருந்தா குறைச்சிட போறேன்? மாஸ்டர் தம்பி, 1000 எப்படி எடுத்துக்கிட்டு போவ தம்பி? வேணும்னா என் ஹோட்டல் பையனை அனுப்பி வைக்கட்டுமா?
வேணாங்க, நான் ஜோப்ல வச்சு எடுத்துன்னு போயிடுறேன்.
கிண்டலா?
லட்டு ரெடி, எண்ணிக்கோ.
என்னங்க லட்டு?
ஆமாப்பா, லட்டு 1000.
எனக்கு துட்டு 1000.
யோ, துட்டுக்கு தானே லட்டு?
துட்டுக்கு தான் லட்டா? அப்ப லட்டை வித்து துட்டு ஆக்கிறேன்.
அப்ப லட்டுக்கு துட்டு?
துட்டுக்கு தாங்க லட்டு.
துட்டுக்கு லட்டா லட்டுக்கு துட்டா?
ஐயோ, அந்த ஆள் எங்க கிட்ட 1000 ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு உங்ககிட்ட துட்டு வாங்கிட்டு சொன்னாருங்க.
அவன் தான் உங்ககிட்ட லட்டை கொடுத்துட்டு மீதிக்கு துட்டை வாங்கிக்க சொன்னான்.
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
அப்ப நான் ஏமாத்திட்டேனா?
அப்ப நான் உன்னை ஏமாத்துறேனா?
முதலாளி, இதுல என்ன தொழில் ரகசியம்னா மொத்தத்துல உங்க ரெண்டு பேரையுமே அவன் ஏமாத்திட்டான்.
எவன்டா ஆஃப் பண்ணுது?
10 மணி கரண்ட் போயிடும் தெரியாதா? ஏன் கத்துற? என்ன சித்தப்பா அரைகுறையா நிக்கிற?
என்னைக்கு நான் முழுசா நின்ன? எதுல தலையை விட்டாலும் அரைகுறையாத்தான் நிக்குது.
ஹோட்டல்ல வியாபாரம் எப்படி?
எங்க காலையில கடையை திறக்கும் போதே எப்ப மூட போறேன்னு கேக்குறான்.
நீ உஷாரா இருந்தா தானே வியாபாரம் ஒழுங்கா நடக்கும்.
ஏமாத்துறேன்னு நினைக்கிறவன் தான் கடைக்கு வர்றான். மத்தவெல்லாம் பாட்டு போட்ட உடனே சினிமா கோட்டைக்கு ஓடிடுறானே.
ஏன் சித்தப்பா உன் ஹோட்டல்லயே சினிமா தேட்டர் ஆரம்பிச்சுட்டா?
என்ன சொல்ற?